வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல் வழியா அக்குபஞ்சருடைய மேக்சிமம் கற்றுக்கிட்டோம் இல்லையா? ஒற்றை ஒரு மூலகத்தில் துடிப்பு இல்லை அப்படின்னா அதுக்கு எப்படி சிகிச்சை கொடுக்கறது, இரட்டை மூலக துடிப்பு இல்லைன்னா எப்படி சிகிச்சை கொடுக்கறது, நாடி பரிசோதனை. நேற்று நம்ம மூலக மூன்று மூலகங்களில் வந்து துடிப்பு இல்லைன்னா எப்படி சிகிச்சை கொடுக்கறதுன்னு பார்த்துப்போம். இன்னைக்கு ஒரு நாள் இதுக்கு கேப் கொடுப்போம். இந்த மூன்று மூலகங்கள் பற்றி ரொம்ப தரவாக வந்துட்டீங்க அப்படின்னா நாலாவது நான்கு மூலகங்களில் துடிப்பு இல்லை அப்படின்னாலும் அஞ்சு மூலகங்களில் துடிப்பு இல்லைனாலும் எப்படி செய்யறதுன்றது அடுத்த காணொலியில பார்ப்போம். சரிங்களா? இன்னைக்கு வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசலான் இருக்கேன். ரொம்ப நாளாச்சு உளவியல் சார்ந்த விஷயத்தை பற்றி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. மனம் சார்ந்த ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே பயப்படுறது எதை பற்றி அப்படின்னா, எல்லாருமே கோவப்படக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது, இப்படியான நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா? கோபப்பட்டா உடம்புக்கு கெடுதி, அதனால எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும், எப்பவும் சந்தோஷமாவே இருக்கணும், கோபமே படக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து வந்து எல்லார்கிட்டயும் இருக்கு. இது பெரும்பாலும் ஆன்மீக சாயல்ல இருந்தா வந்தது. மனிதர்களோட உளவியல் எமோஷனல் சைக்காலஜிக்கலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது வேற மா வேற மாதிரியான கருத்து. ஆனா கோபமே படக்கூடாது அப்படிங்கிறது எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த பிரச்சாரங்கள்ல இருந்தா வருது. இதுக்கு இது வந்து ஆன்மீகத்தை தவறு சொல்ல முடியாது. இது ஆன்மீகத்துல ஏன் வந்து எல்லா மதத்திலையுமே எல்லா சமயத்திலையுமே கோபப்படக்கூடாது அப்படின்னு சொன்னதுன்னா, ஓ அவங்க அந்த சமயங்கள் உருவான காலங்கள்ல மனிதர்களோட அதீத கோபம் வந்து பலவிதமான இன்னொரு மனிதர்களுக்கு எதிர்வினைகளும் இன்னொரு மனிதர்களை கொல்ற அளவுக்கான ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு கொண்டு போச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு வெறித்தன வெறித்தனம் வர்றதுனால அப்ப இருந்த சமயவாதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபம் படாதீங்க, ஏன்னா அந்த அடிப்படையா கோபம் வர்றதுனால தானே அந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போறீங்க, அதனால கோபம் வர வரவே கூடாது. கோபம் வராம இருக்கிறதுக்கான நிறைய பயிற்சிகள், சமயம் சார்ந்த நிறைய அறிவுரைகள், அப்புறம் அந்த ஒவ்வொரு சமயத்துல ஒவ்வொரு மாதிரியான பயிற்சிகளை வந்து கொடுத்தாங்க. ஜெபமாலையை உருட்டுறதுல இருந்து, கண்ணை மூடி யோகா செய்யறதுல இருந்து, அந்த மாதிரி ஒவ்வொரு சமயத்தவரும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு பயிற்சிகளை வந்து கோபம் வராம இருக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படித்தான் வந்து கோபத்தை பத்தின நிறைய எதிர்கருத்துக்கள் வந்ததே ஒழிய, அடிப்படையில பாத்தீங்கன்னா கோபம் வர்றது நல்லதா இல்லையா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். சரிங்களா? உடம்பு பாடி சயின்ஸ் என்ன சொல்லுது, அக்குபஞ்சர் சயின்ஸ் என்ன சொல்லுது, மனம் பத்தின ஆய்வாளர்கள் நிறைய ஆய்வாளர்கள் ஆராய்ச்சியாளர்கள் எமோஷனல் ஃபீலிங்ஸை பத்தி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க இல்லையா? அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபம் அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி எடுத்துக்கணும்னா எல்லா எமோஷனல் ஃபீலிங்ஸ் மாதிரியும் அதுவும் ஒண்ணு. எப்படி வந்து சந்தோஷத்தை நம்ம எடுத்துக்கிறோம், அதாவது மனசு மகிழ்ச்சி ஆகுது, ஏதோ ஒரு விஷயத்தினால மன மகிழ்ச்சி ஆகும்போது அதை வெளிப்படுத்துறது எப்படி வெளிப்படுத்துறோம்? மன மகிழ்ச்சி ஆகுதுன்னா சிரிக்கிறோம், புன்னகை கொடுக்குறோம் இல்லையா? ஒரு மாதிரி டிஃப் நம்ம ஒரு சந்தோஷத்தை நிறைய விஷயங்கள் வெளிப்படுறோம், மற்றவங்கள்ட்ட சிரிச்சு பேசுறோம். இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தோட வெளிப்பாட்டு வெளிப்படுற விஷயம். எப்படி வந்து நம்ம உடம்புல உடல் சார்ந்த நிறைய தொந்தரவுகள் இருக்கு இல்லையா? ஆஹ் ஏதோ உடம்புக்குள்ள கழிவுகள் தேங்குது அப்படின்னா அதை வெளிப்படுறது எப்படி இருக்கு? அந்த க ஆஹ் எந்தெந்த உறுப்புகள் உள்ளுறுப்புகள் கழிவுகள் தேங்குதோ அந்த உறுப்புகள் சார்ந்த வெளி உறுப்புகள்ல நமக்கு அது ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். அதே மாதிரி உள்ளுறுப்புகள் ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னும் பொழுது அதோடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து தோல்லையும் க கண்கள் கண்கள் நல்லா பளிச்சுன்னு தெரிகிறது, தோல் நல்லா பளபளப்பா இருக்கிறது, உடல் திடகாத்திரமா ஆரோக்கியமா இருக்கிறது, நல்லா பசிக்கிறது, இரவு நேரங்களில் தூக்கம் வருது, இது எல்லாமே நேர்மறையான விளைவுகள். எப்போ உள்ளுறுப்புகள் பலமா இருக்கும்போது. அதே வந்து உள்ளுறுப்புகளை கழிவுகள் தேங்கும் பொழுது அதற்கான வெளிப்பாடு இருக்கும் இல்லையா? இதே தான், இதே உடல் சார்ந்த விஷயம்தான் மனம் சார்ந்த உளவியல் சார்ந்த இந்த எமோஷனல் விஷயங்களே நடக்கும். அதாவது கழிவுகள் எல்லாமே தான், சந்தோஷமும் ஒரு வித கழிவு தான் இல்லையா? இயல்பா இருக்கிற உடம்புல ஆஹ் ஒரு விஷயம் அப்நார்மலா நடக்குது அப்படின்னா அது எல்லாமே கழிவுகள் தான். நான் அதை கழிவுகள்னா உடம்புக்கு தான் கழிவுகள், நமக்கு அது சந்தோஷம். புரியுதுங்களா? அதாவது மனசுல ஒரு வித அதீத சந்தோஷம் ஏற்படுது, ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சிருக்கு, அது அப்நார்மல், சந்தோஷப்படுறோம், மனசு அதை ஹாப்பியா எடுத்துக்குது இல்லையா? அப்போ ஒரு மனசுல சந்தோஷம் அப்படிங்கிற கழிவு தேங்குது. உடம்பு அதை வெளியேற்ற பார்க்கும். எப்படி வெளியேற்றுது? சிரிப்பு, புன்னகை, இது வழியா அதை வெளியேற்றுது. எப்படி மனசுல துக்கம் ஏற்படுது, அழுகை அப்படிங்கிற வழியா அந்த கழிவை வெளியேற்றுது இல்லையா? அது மாதிரி சந்தோஷம் அப்படின்னா அது வந்து ஆஹ் மகிழ்ச்சி அப்படின்னு வரும்பொழுது அது எப்படி வெளியேற்றுதுன்னா சிரிப்பு மூலியமாகவும் ஒரு புன்னகை மூலமாகவும் பரவசம் மூலியமாகவும் வெளியேற்றுது. புரியுதுங்களா? அதே மாதிரி துக்கம் வருது, அப்போ அழுகை வருது. அப்போ துக்கமே படாம எந்த மனிதனாவது இருக்க முடியுமா? இல்ல சந்தோஷமே படாம எந்த மனிதனாவது இருக்க முடியுமா? எப்படி நம்ம நேர்மறையான உணர்ச்சிகளை உணர்வுகளை நம்ம ஏத்துக்கிறோம், அதுக்கான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறோம். உணர்வுகள் தான் சந்தோஷம், உணர்ச்சிகள் தான் அந்த சிரிப்பும் ஆஹ் அந்த புன்னகையும். அதே மாதிரி அழுகை அப்படிங்கிறது உணர்ச்சி, உணர்வு அப்படிங்கிறது துக்கம். அப்போ இது எல்லாமே வர்றது அப்படிங்கிறது மனிதனுடைய வாழ்க்கையில இயல்பான ஒரு விஷயம் இல்லையா? நம்ம யாரும் சாமியார்களும் கிடையாது, துறவிகளும் கிடையாது. எனக்கு வந்து சிரிப்பே வரக்கூடாது, மகிழ்ச்சியே தோணக்கூடாது, அழுகையே வரக்கூடாது, துக்கமே வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நம்ம யாரும் இல்லற வாழ்க்கையை துறந்து இல்லை. இந்த மனிதர்களோட இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ எல்லா விதமான உணர்வுகளும் ஏற்படணும், அதற்கான உணர்ச்சிகளும் வெளிப்படணும். இது அடிப்படையான ஒரு உடல் சார்ந்த ஒரு விஷயம். புரியுதுங்களா? அப்போ மனசுல ஏற்படுற கோபம் அப்படிங்கிறதும், அதாவது கோபம் ஆஹ் ஏற்படுது, ஆத்திரம் உண்டாகுது, அதை எப்படி வெளிப்படுத்துறோம், அதோட வெளிப்பாடு என்ன, எப்படி சந்தோஷம் அப்படிங்கிறது மனசுல உருவாகுதோ, அதாவது யாரோ ஒருத்தர் நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த செய்யறார் இல்லையா? ஏதோ ஒரு நமக்கு பிடிக்காத ஒரு செயல் ஒரு நபரால நமக்கு செய்யப்படுது. அப்படி இருக்கும் பொழுது அதனால நமக்கு என்ன ஆகுது, பிடித்தம் இல்லை அப்படின்னும் பொழுது அந்த பிடித்தம் இல்லை அப்படிங்கிறத அதை ஒரு வித ஒவ்வாமையா வந்து நம்ம நம்ம பாடி வந்து புரிஞ்சுக்குது. இது ஒவ்வாமை, பிடிக்காத ஒரு விஷயம், பிடிக்காத சாப்பாடு சாப்பிடும் பொழுது நமக்கு ஏற்படுற ஒவ்வாமை மாதிரி பிடிக்காத செயல் ஒரு நபர் செய்யும் பொழுது நமக்குள்ள ஒரு வித ஒவ்வாமை ஏற்படும். அந்த ஒவ்வாமை கோபம் அப்படிங்கிற ஒரு வித உணர்வை தூண்டும். அது வெளிப்பாடு எப்படி இருக்கும், அந்த உணர்ச்சி எப்படி இருக்கும்? கத்துவோம், இல்லை ஏதாவது பொருளை தூக்கி போடுவோம், பல்ல கடிப்போம், ஏதாவது நம்மளுடைய அதை வெளிப்படுத்துறோம் இல்லையா அந்த கோபத்தை, அது உணர்ச்சி. அப்போ அந்த கழிவு அப்படிங்கிறது கோபம், அதை வெளிப்படுத்த வேண்டியது கழிவு உணவுக்கு வெளியேற்றம் தானே, வெளியேற்றி தானே ஆகணும். என்ன மேக்சிமம் கத்துவோம், நம்ம ஒன்றும் யாரும் கொலை பண்ணிட மாட்டோம் இல்லையா, அந்த அளவுக்கு போகாது. அதுதான் எக்ஸ்டென்ட். அப்பதான் வந்து நமக்குள்ள அந்த கட்டுப்பாடு இருக்கணும். புரியுதுங்களா? அந்த ஆத்திரத்துக்கான எல்லை வந்து நம்ம தான் நிர்ணயிக்கணும். சரிங்களா? கோபத்தை நம்ம கத்திடுவோம், அவ்வளவுதான், கழிவு வெளியேறிடுது. இப்ப நம்ம துக்கம் வருது, யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு பிடிச்சவர், ரொம்ப நெருக்கமானவர் இறந்துடுறாரு, இறந்து போறாரு, துக்கம் வருது, அழுது எவ்வளோ நாள் வேணாலும் அழுது தீர்த்தரலாம். சரிங்களா? ஆனா அதற்கான எதிர்வினையா வேற விதமா நானும் செத்துடுறேன், இல்ல நான் வந்து வேற விதமான எதிர்வினைகள் வந்து எக்ஸ்டென்ட் லெவல்ல போகாம இருந்தா அந்த துக்கத்துல வெளிப்படுற அழுகை தவறு கிடையாது. புரியுதுங்களா? அதே மாதிரிதான் கோபமும். நமக்கு கோபம் ஏற்படுது, ஆத்திரம் வருது அப்படிங்கும்போது கத்தலாம், ஏதோ ஒரு பொருளை தூக்கி போடுறோம், இல்லை ஏதாவது பல்ல கடிக்கிறோம், ஏதோ ஒரு விதத்துல அந்த கழிவை வெளியேற்றுறோம், அவ்வளவுதான், வெளியேற்றலாம், தப்பே கிடையாது. அதற்காக கோபத்தை கண்ட்ரோல் பண்றதும் கோபமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறதும் தவறான விஷயம். இன்னைக்கு அந்த மாதிரியான ஆன்மீகவாதிகள் கோபம் வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு காலத்துல அதற்கான பயிற்சிகள் கொடுத்தாங்க. புரியுதுங்களா? அதற்கான பயிற்சிகள் இன்னைக்கு அந்த மாதிரி பயிற்சி இல்லை, வெறும் பிரச்சாரம் தான் செய்யறாங்க, பிரசங்கம் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன பிரசங்கம் செய்யறாங்க? கோவப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, நீங்க கோவப்படுறதுனால அடுத்தவங்க அடுத்தவங்களுடைய இதை நீங்க வாங்கிக்கிறீங்க, உங்களுக்கு தான் இந்த மாதிரியான ஏகப்பட்ட கோபத்து சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட அறிவுரைகள் இருக்கு. நமக்கு வந்து அந்த நேரத்துல அந்த அறிவுரை கேட்கும் போது சில நேரங்கள் அக்செப்ட் பண்ணிப்போம், சில நேரங்கள் எரிச்சல் வரும். மனிதனா பிறந்தா எல்லா விதமான உணர்வுகளும் தோன்றணும், அதற்கான உணர்ச்சிகளும் வெளிப்படணும். இது உடம்போட அடிப்படை உளவியலுடைய அம்சம். அப்பதான் மனுஷன். கோபமே படலை அப்படின்னா அவன் மனுஷனே கிடையாது. புரியுதுங்களா? எப்படி நம்ம சந்தோஷத்தை ஏத்துக்கிறோம், நேர்மறையான உணர்வுகளை ஏத்துக்கிறோமோ அதே மாதிரி எதிர்மறையான உணர்வுகளையும் நம்ம ஏத்துக்கிட்டா மட்டும்தான் மனம் பேலன்ஸ்டா இருக்கும். எல்லா விதமான கழிவுகளும் எல்லா விதமான உணர்வுகளும் வரணும், அதை வெளியேற்றவும் செய்யணும். சரிங்களா? அதனால அதற்காக மேடம் சொல்லிட்டாங்க அதனால எப்ப பார்த்தாலும் கோவப்படக்கூடாது. அவசியமான அர்த்தமுள்ள கோபமா இருக்கணும். அந்த கோபத்தை சில நிமிடங்களை வெளியேற்றிடணும். எதையுமே ரொம்ப எக்ஸ்டெண்ட் கொண்டு போனா மட்டும்தான் மனம் பாதிக்கும். இப்ப சந்தோஷமே இருந்தாலும் கூட ரொம்ப நேரம் அந்த சந்தோஷத்தை வந்து எக்ஸ்டெண்ட் எல்லை ரொம்ப நேரம் அதை க-, கொண்டு போகும்போது என்ன ஆகும்னா மனம் சமநிலை கூடும், குலையும், இப்ப இம்பேலன்ஸ் ஆகும். இப்ப சந்தோஷத்தை க-, அதிகமான சந்தோஷத்தை வந்து, அ, கழிவா தேக்கி இருக்கும்பொழுது அது சம்பந்தப்பட்ட ரொம்ப நேரம் எடுத்திருக்கும்போது அது சம்பந்தப்பட்ட, அ, உறுப்பான இதயம் வந்து கடுமையா பாதிக்கப்படும். புரியுதுங்களா? அதுவுமே உடம்பு சரிப்படுத்தும், ஆனா அதுக்கு நம்ம வழி விட்டா மட்டும்தான். அதே மாதிரி துக்கம் ஏற்படுது அப்படின்னா அதை அழுகை மூலியமா வெளியேற்றிடணும். அந்த துக்கத்தை அழுகையில வெளியேற்றிட்டு அதை முடிச்சிடணும். அதையே திரும்பவும் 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 நினைச்சு மனசையும் கெடுத்துக்கிட்டு அந்த துக்கத்தை உண்டாக்குற உறுப்பான, அ, நுரையீரலை கெடுத்துக்க கூடாது. எந்த விதமான உணர்வுகள் வந்தாலும் அந்த உணர்வுகளை வந்து ஒரு சில மணி நேரம் வெளியேற்றிட்டு அதுல இருந்து நம்ம வெளியேறணும். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. எவ்வளோ எக்ஸ்டென்ட் கோவம் வந்தாலும் கத்துறீங்களோ இல்லை க-, ரூம்ல போய் உங்களால ரூ-, ரூம்ல போய் கத்துறீங்களோ, அந்த நபரை கத்துறீங்களோ, இல்லை தூ-, பொருளை தூக்கி போடுறீங்களோ, உங்களோட உணர்ச்சிகளை வெளியேற்றிட்டு அதுல இருந்து வெளியே வந்துடுங்க. கோபத்தை கன்-, கண்டினியூ பண்ணாதீங்க. நீங்க கண்டினியூ பண்ண பண்ண உள்ளுறுப்புகள் பாதிப்படும், அவ்வளவுதான். கோபமே படக்கூடாதுன்னு இல்லை, கோபப்படுறதுல தப்பு இல்லை, ஆனா அதுல இருந்து ரொம்ப சீக்கிரம் வெளியேறதுக்கு முயற்சி.